வணக்கம் விஎன் ஃபேமிலி. நம்ம இன்றைக்கி Karthikaideepam வந்து ஏன் நம்ம ஏற்றுறோம், அது ஏன் 3 நாள் நம்ம ஏற்றணும், அது கட்டாயமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம karthikaimatham அப்படின்னாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா Karthikaideepam. அதுவும் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த தீபம் தான் நமக்கு ஞாபகம் வரும் முதல்ல. அப்போ வந்து நம்ம கார்த்திகை மாதம்னாலே மிகச்சிறப்பு, முருகனுக்கு உகந்தது, ஐயப்பன், சிவன், இந்த மாதிரி நிறையா தெய்வங்கள் வந்து நமக்கு ஞாபகம் வரும். பொதுவாக வந்து நம்ம கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏன் ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்னி பகவானுக்கு நம்ம நன்றி செலுத்தும் விதமாக தான் தீபத்தை நம்ம ஏற்றுறோம். ஏன்னா அக்னி ஸ்வரூபமாக தான் திருவண்ணாமலையில் வந்து சிவன் வந்து காட்சியளிக்கிறார். அவருக்கும் நான் நன்றி செலுத்துகிற விதமாக தான் ஏற்றுறோம். அக்னி பகவானுக்கு நம்ம ஏற்றுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் தீபம் ஏற்றும் போது இருளெல்லாம் விலகி ஒளி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும் அப்படிங்கிறது ஐதீகம். நமக்கு வாழ்வில் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இப்போ வந்து நம்ம 3 நாள் ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, மாதம் முழுக்க ஏற்றுறது மிகச்சிறப்பு. எல்லா நாளையும் மாதம் முழுக்கும் ஏற்ற முடியாது. அப்போ மாதம் முழுவதும் ஏற்ற முடியாதவங்க என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 நாட்கள், அதாவது ஃபஸ்ட்டு நம்ம தீபம் வருது பார்த்தீங்களா, அது வந்து பரணி தீபம் ஏற்றுவோம். ரெண்டாவது நாள் வர்றதை வந்து கார்த்திகை தீபம்னு சொல்லுவோம். மூன்றாம் நாள் வர்றதை வந்து பௌர்ணமி தீபம் அப்படின்னு சொல்லுவோம். அதவே இன்னொரு மாதிரி எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 3 நாட்களாவது நம்ம வீட்டில் தீபம் ஏற்றிடணும். 3 நாட்கள் தீபம் ஏற்றி மனதார நம்ம என்ன செய்யணும், என்னால் மாதம் முழுவதும் ஏற்ற முடியலை, அதனால நான் இந்த 3 நாள் வந்து நான் ஏற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் முழுக்க ஏற்றின அந்த பலன் அந்த 3 நாட்கள் நம்ம கிடைக்கும். கடவுள் எல்லா கடவுளையும் மனசில் நினச்சி எனக்கு எல்லா பலன்களையும் நீங்கள் கொடுக்கணும், என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கிறது தான் அந்த 3 நாள் வந்து கண்டிப்பாக ஏற்றணும்னு சொல்லி பெரியவங்க வீட்டில் சொல்கிறாங்க. அந்த 3வது நாள் இன்றைக்கி நம்ம கடைசி நாள், அந்த 3வது நாளில் இருக்கோம். இது மாத கடைசியில் வேறு வருது இந்த வருஷம். அந்த நாளில் நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட நிலைக்கதவு இருக்குல்ல, நிலைக்கதவுல 2 பக்கமும் வந்து விளக்கேற்றணும். வீட்டுக்குள்ளே வந்து சாமி வீட்டில் சாமி ரூமில் 5 விளக்கு ஏற்றணும். அதை என்ன சொல்லுவாங்கன்னா பஞ்சாட்சர விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது கடைசி நாள் நம்ம ஏற்ற வேண்டியது. அது அதை வந்து நம்ம விளக்கு ஏற்றணும். நம்ம எப்போவுமே என்ன செய்வோம்னா, காமாட்சி விளக்கு வீட்டுக்குள்ளே ஏற்றி அப்படியே வெளியில் கும்பிடுவோம். எப்போவுமே எல்லா நாளும் அப்படி தான் செய்வோம். ஆனால் கார்த்திகை மாதத்தில் மட்டும் வெளியில் நிலக்கதவுலேருந்து விளக்கு பொருத்தி வீட்டுக்குள்ளே அப்படியே அழைச்சிட்டு வரணும். சாமியை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வர மாதிரி அர்த்தம் அது. அந்த மாதிரி தான் நம்ம கும்பிடணும்.
இன்னொன்று என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கடைசி நாள் வந்து எல்லா கடவுளையும் மனசார நினச்சி, மார்கழி மாதம் அப்படின்னாலுமே நம்ம கடவுளை கும்பிட்றதுக்கான மாதம் தான், சரியா? அதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா, மார்கழி மாதம் முழுவதும் என்னை கடவுளை வந்து கும்பிட்றதுக்கு எனக்கு வந்து நல்ல நல்ல அருளை கொடுங்க, மார்கழி மாதம் முழுவதுமே என் வீட்டில் வந்து நான் நல்லபடியாக சாமி கும்பிடணும், அதுக்கு உங்களோட துணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நம்ம வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது தான் இதோட தாத்பரியம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் சொல்லியிருக்கேன். அதில் ஏதாவது தவறு அப்படி மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதுதான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பாக சொல்லப்படுது. karthikaimatham அப்படின்னாலே நமக்கு தெரியும், தீப ஒளி நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் வந்து எல்லாரும் என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி விளக்கு ஏற்றி கடவுளை மனதார கும்பிடுங்க. நாளைக்கு மார்கழி 1 வந்து பிறக்குது. நிறைய பேர் வந்து மார்கழி 1ல் வந்து பஜனைக்கு போகிறவங்க இருப்பாங்க. நிறைய பேர் நாங்கள்லாம் வந்து பஜனைக்கு போவோம். எங்கள் ஊரில் பஜனைக்கு போகிற பழக்கம் இருக்குது. மார்கழி மாதம் முழு.